அது வள்ளி, மங்கஜத்தை கூப்பிடு, ஃபோன் போட்டு சீக்கிரம் வர சொல்லு, தண்ணி வந்துருச்சுன்னு கூப்பிடு.
ஆ, கூப்பிட்றேன் கூப்பிட்றேன். ஏக்கா, தண்ணி வந்துருச்சு, குடத்தை தூக்கிட்டு ஓடியா ஓடியா.
ஏ கிழவி, சீக்கிரம் தண்ணியை பிடிச்சிட்டு இடத்த காலி பண்ணு. அடுத்தவங்க நிக்கிறோம், பிடிக்க வேணாமா?
ஏ சபி, நீ மட்டும் என்கிட்ட தனியாக வந்திருக்கா? மாமா அவளை கூப்பிட்டு வர தானே. ஏ அப்பா, சவுட்டு சுருக்கி ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது.
பிடிச்சது போதுப்பா.
ஏமா குடத்தை இப்படி தூக்கி போடுற? அடுத்து நான் தான் அடி பிடிக்கணும். உன்னை யார் குடத்தை வைக்க சொன்னது?
நான் அதை பிடிச்சிக்கிறேன், வீட்டில் வேலை இருக்கு.
ஆ, இவ்வளோ நேரம் வரிசையில் நின்று கால் கடுக்க நின்றுக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு வந்து தள்ளி விட்டுட்டு வச்சுக்கிட்டு இருக்க. நாங்கள சும்மா வாடி இருக்கோம், வீட்டில் வேலை இல்லாம? ஏய் அப்பா, சண்டை.
ம், லட்சுமி, இப்போதான் நீ சூப்பரு. போடு, அப்படித்தான் போடு.
உனக்கு எவ்வளோ தைரியம் திமிரு இருந்தா என் குடத்தை தள்ளுவ?
நீ பெரியவளா? பாடி. பாட்டி, என்ன இது? தண்ணி 10 நாளைக்கு ஒரு தடவை தான் விடுறான், அதுலயும் பிடிக்க முடியாது போலயே.
அடி, சண்டை போடாதீங்கடி.
இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுறேன் பாரு.
பாருடி பாரு. ஏய்.
லட்சு, அப்படிதான் குத்து, நல்லா நாலு குத்து குத்து.
லட்சு வேணா, வந்துரு. அவ சரியான ரவுடி. இன்னைக்கு நானும் அவளான்னு பாத்துறேன்.
என் கையில தாண்டி உனக்கு சாவே.
போதும், நிறுத்துங்க உங்க சண்டைய.
இது உனக்கு சண்டை நிறுத்த மாட்டாளுங்க போல. வா, நம்ம போய் தண்ணியை பிடிக்கலாம் வச்சு.
ஏ பாட்டி வேணா, மண்டையை எண்டே உடச்சு விட்டுற போறாளுக. ஏ விடுடி. ஏ சிரிக்கி மவ சிரிக்கி.
யாரை பார்த்து சிரிக்கி சொன்ன? அடிங்க ஐயால, இன்னைக்கு செத்தடி. என் கையில தாண்டி உனக்கு சாவு. ஐயோ அம்மா.
நண்பன் இருக்கு பயமே.
அது நான் பிடிச்சிட்டேன் தண்ணியை, நீங்களும் பிடிச்சிட்டு வாங்கடி.
அக்கா எந்திரிங்க எந்திரிங்க.
ஒருத்தனை கூப்பிட்டு வந்து உங்களால அடி வெளுக்கிறேனா இல்லையா பாருங்கடி.
ஆ, போ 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 போ.
வள்ளி, வர வர நீ ரொம்ப மோசமாயிட்டே போய்கிட்டு இருக்க. லட்சு, நீயும் சேர்ந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க ஆ?
ஏக்கா, லட்சு தான் முதல்ல சண்டையே போட்டுச்சு, நான் தான் போய் விளக்கி விட்டேன்.
டி பமிலா, சீதா எல்லாம் தண்ணியை பிடிங்க போவோம். ஆ, பாட்டி நைஸாக தண்ணியை பிடிச்சிருச்சு. விடுறதே 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி, அதில் இப்படி சண்டை போட்டால் எப்படி? இந்த ஒரு மணி நேரத்தில் தண்ணி நின்று போயிடும். சரிக்கா.
தண்ணி வந்து அமைதியாக பிடிக்கணும். இந்த தெருக்காரியே இப்படி தான்ப்பா பண்ணுறாளுங்க. எப்போ பாரு சண்டையை போட்டா எப்படிப்பா? ஒரே சண்டை கொலிகளாக இருக்காளுங்க. சை, பத்தியா சிசிடிவி கேமராவை மெதுவாக குடத்தை வச்சு சண்டையில் சண்டை அது பிடிச்சிருச்சு.
Like, comment, and subscribe.